அது எவ்வளோதோ கே ராஜன் எவ்வளோ திட்டி பார்த்துட்டாரு, தயாரிப்பாளர் திட்டி எல்லாருமே யாராவது திட்டி பார்த்து வரைக்கும் யாருமே கேட்கவே இல்லை தெரியுமா உங்களுக்கு. எங்க ஹீரோயின்லாம் எப்போ வேணாலும் ரெடியாக எப்போ கூப்பிட்டா வருவாங்க. அந்த அளவுக்கு சிறுபட தயாரிப்பு ஹீரோயின்லாம் ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு சுச்சுவேஷன் சரியில்லை, வெயில் கடுமையாக இருக்குது, எனக்கு எலெக்ஷன் நேரம், அதனால பயங்கரமாக இருக்கிறதுனால சரி வேண்டாம் நீங்கள் எங்கேருந்து வரணும் போகணும் அப்படின்னால டேரக்டர் வந்துருக்கோம். தவிர 100% சிறுபடத்தில் ஹீரோயின் இல்லை, எல்லா டெக்ஸஸுமே ரெடியாக இருக்கு.
எல்லாம் வெளியூர்ல இருக்காங்க.
எப்போ மேலே வரும் மேலே வரும் தவிர ஒரு நாள் கூட இல்லை. பெரிய ஹீரோனி பெரிய ஹீரோ தான் மேல லெவலில் கொடுத்த அப்புறம் அவங்க எதையுமே சரியானவங்களை கண்டுக்காத காரணமே அவங்க தான் தவிர சிறுபடம் என்னைக்குமே இன்னைக்கு சொல்றேன் நான் உட்காந்து எங்களுடைய சிறுபட தயாரிப்புகள் தான் இன்னைக்கு சினிமாவே வாழ வச்சிருக்கிறது நான் ஆணித்தரமா சொல்லுவேன். நீங்க இன்னைக்கு ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா சரி, தந்தி விளம்பரம் எடுத்து பார்த்தீங்கன்னா 7 படம் வந்துச்சுன்னா 6 படம் ஃபுல்லாவே சிறு படம் தான், ஒரு படம் தான் வருது. அது மைண்ட்ல வச்சுங்க. எங்க படம் யாரு கொண்டு போய் இவ்வளவு பேர் வந்து ஹீரோ வரலாம், அவங்க வரக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஏன்னா சப்போஸ் டேரக்டர் எதுக்கு மாதிரி செலவு பண்ண போய், ஏன்னா எங்களோட பட்ஜெட் சிறு பட்ஜெட். இப்போ நான் பிளேட் டிக்கெட் போட்டோ இல்லை ஏர் பஸ் போட கூட்ட முடியாது, எங்களால் கொடுக்க முடியாது. ட்ரெயின்லேயோ பஸ்லையோ இல்லை ஏதோ வாங்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால கூட இருக்கலாம், அதான் உண்மையானது. பட் பெரிய படத்தில் உள்ளது மேலே எங்கள் படத்தில் எதுங்களா எல்லாம் ஒரே சமம் தான்.
சின்ன படங்களுக்கு வந்து திரையரங்குகள் வந்து கிடைக்கலன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா.
ஆமாம்,
அதுக்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க?
அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். நாங்களும் அதுக்கு தகுந்த சிறு படத்துக்குள்ள டிஸ்ட்ரிபியூட்டர்ல பேசி பண்ணிட்டு தான் இருக்கோம். காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ லார்டு தாம்சன் டைட்டிலுக்கே படம் வந்து ஒன்றும் இல்லை. இந்த லார்டு தாம்சன் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்து வச்சுக்கல, தமிழ்நாடு ஃபுல்லாக நம்பர் உள்ள போகும் அந்த படம்.
டைட்டில்
சத்தியமா போகும், நான் எழுதி தரேன். இன்னைக்கு ஏன் போகலன்னா பசங்கள்ட்ட எல்லாமே செல்லு எல்லாம் வாங்கி போய் எல்லாருமே என்ன பண்ணா இளைஞர்கள் வந்து தேட்டருக்கு வர்றதில்லை. அது இப்போ சார் சொன்னார் பாருங்க, மஞ்சுமால் பாய்ஸ்னு ஒரு படம் ஃப்ரெண்ட்ஸுங்களா சொல்லி தான் அந்த படத்தை ஹிட் பண்ண தவிர எந்த சூழ்நிலையும் பப்ளிசிட்டியால வரவே இல்லை. எந்த ஒரு குடும்பம் அந்த படம் ரிலீஸ் மக்கள் வந்து இல்லை. பசங்க காலேஜ் பசங்களை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே முகத்தில் வச்சு வச்சு தான் பண்றாங்க. அதே மாதிரி இந்த லார்டு லபகுதாஸ்ங்கிற ஒரு படம் வந்து பயங்கரமா வரணும்னா இது மாதிரி நம்ம நீங்களா பார்த்து சொல்லும்போது நான் சொல்றேன், நான் தான் ஓப்பன் சொன்னேன். லார்டு லபக்குதாஸ் ஒரு நம்பர் ஒரு டைட்டில், இது வரைக்கும் யாரையும் வைக்காத ஒரு டைட்டில் ஒரு வச்சு நீ சென்சார் பண்ணிருக்காங்க. இதுதான் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா பெரிய பெரிய ஹீரோ இருந்தாங்க, பெரிய பெரிய இருந்தாங்க, அதுவே வைக்கல, நீங்க வச்சு எடுத்துட்டாரு பாருங்க. இதுதான் ஒரு வெற்றி. எல்லா தேட்டர்லயுமே கிடைக்குது. மக்கள் தேட்டருக்கு வராத காரணம் மெயின் நீங்க மீடியா மெயினா நீங்க கூட சொன்ன மாதிரி 8 கோடி பேருமே நீங்க செல்லு இருக்கு, 8 கோடி பேருமே மீடியா மாதிரி ஆகி போச்சு. அப்ப அவங்க எங்க தேட்டர் எங்க வராங்க? எல்லாமே செல்லுல. அதையும் மீறி படம் வாங்கினா உங்களை மாதிரி மீடியாவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாதான் அந்த படம் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வராங்க.
சார், எஸ் போக்கர் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க இந்த படத்தை நடிக்க முடியா போச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அது இல்லாம டேரக்டர் வந்து உங்க சித்தப்பா. நீங்க இந்த படத்தை நீங்க டிஸ்ட்ரிபியூஷன் வாங்குறதுக்கோ இல்ல படத்தை அவுட் ரேட் வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்ல தாராளமா. நான் அது அது அந்த வாங்க போறதா நீங்க வந்து உட்காந்துருக்கேன்.
இதுவே மிகப்பெரிய வெற்றி, இதுவே மிகப்பெரிய வெற்றி,
ஆமா,
மிகப்பெரிய வெற்றி. பாருங்க, அழகா
பாத்தீங்கன்னா போஸ்டர் இருக்குது, நாங்க போய் கேட்க போய் டிக்கெட் இல்லைன்னு சொல்லிடுறாங்க ஒரு சில படங்களுக்கு.
ஆமா,
ஸோ அதே மீறி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ மட்டும் தான் ஓடுறாங்க. நெக்ஸ்ட் போனா அந்த தேட்டர் அந்த ஷோ ஓடுறது. ஸோ அதுக்கு என்ன சார் காரணம்?
அதுக்கு என்னன்னா ஓப்பனாக உண்மையாக சொல்றேன், முதல் ஷோ போடும்போது ஆடியன்ஸ் வந்துச்சுன்னா தேட்டர் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, டைம் அடுத்த ஷோ விடுறாங்க. சப்போஸ் யாரும் வரலன்னா எங்களை டிக்கெட் வாங்கிச்சுறாங்க. இப்போ சார் சரவணன் சார் இருக்காருன்னா இவரே எங்களுக்கு டிக்கெட் வாங்கிச்சுறாங்க. கேரளா 100 டிக்கெட் வாங்கி தேட்டரில் பார்த்து படம் நல்லா இருக்குன்னு சொன்னாதான் ஆடியன்ஸ் உள்ள வர்றாங்க, இல்லை வர மாட்டேங்க. காரணம் அந்த டிக்கெட் விலை ஏறி போச்சு. டிக்கெட் எவ்வளோ விட்டுருங்க, 200 ரூபா நான் கூட கொடுத்து போகலாம். அங்கே ஒரு பாப்கார்ன் 500 ரூபா 600 வைக்கும்போது எப்படிங்க தேட்டருக்குள்ள போவாங்க? அதே மாதிரி ஒரு பைக் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 40 ரூபா, ரெண்டு வந்து 80 ரூபா. இதெல்லாம் வந்து தேட்டருக்காக தான் முடியுது. ஜனங்க வரல வரல நம்மளே குறை சொல்லக்கூடாது. தேட்டருக்காரங்க தான் அது மெயின் காரணம். அவங்க கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கணும், எங்களுக்கு ஏதாவது வரியை குறைங்க, இதை குறைங்க, நாங்கள் அதனால ஆடியன்ஸ் சொல்றோம். இவங்க தான் தேட்டருக்காரங்க தான் வந்து கவர்மெண்ட் கோரிக்கை வைக்கணும். நாங்கள் எல்லாமே ரெடி. நாங்கள் படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணாலும் தெரியும். நாங்கள் வந்து டேம்ஸுக்கு வரோம், வாடகைக்கு வரோம், என்ன சொன்னாலும் நாங்கள் எல்லா ப்ரொடியூசருமே தேட்டர் என்ன சொன்னால் கட்டுப்பட்டு வரோம். ஆனால் தேட்டருக்காரங்க தான் எங்களுக்கு எதுவுமே கட்டுப்பட காரணம்னா அவங்க சொன்ன இடத்துல வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கணும். கவர்மெண்ட் வந்து மாரி எங்களோட இதெல்லாம் வரல, படமாக ஜனங்க வராமே நாங்கள் வரி கொட்டுறோம் கூட கவர்மெண்ட் எல்லா தேட்டரும் சேர்ந்து போய் கோரிக்கை வச்சாங்கன்னா அது கண்டிப்பா நிறைவேறும்.
நீங்க கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைப்பீங்களா தியேட்டருக்கு போற டிக்கெட்?
நாங்க வந்து அவங்க சொன்னது நான் கோரிக்கை தான் வச்சிருக்கேன். நாங்க எல்லாத்தையும் எந்த தேட்டரில் கேட்கறாங்க, எங்க பாப்கார்ன் 500 ரூபா 600 ரூபா யாருங்க படம் பார்க்க போறோம்? டிக்கெட் 200 ரூபா 600 ரூபா பாப்கார்ன் வைக்குது இல்லைன்னு சொல்லி சொல்லி யாராவது இப்போ 100 ரூபாய்க்கு குறைச்சி பாப்கார்ன் சொல்ல சொல்லுங்க. டிக்கெட்டு பைக்கு டூ வீலருக்கு 80 ரூபா 30 ரூபா 2 மணி நேரத்துக்கு 80 ரூபான்றாங்க. காருக்கு வந்து இவ்வளவு ஒரு டைம் பண்றாங்க. அப்ப எப்படி வருவாங்க ஏழை மக்கள்? எப்படி சினிமாக்கு வருவாங்க?
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா மினி தியேட்டர்ஸ்ன்னு சொல்லி தமிழக கவர்மெண்டே கொண்டு வந்து இப்ப சின்ன படங்களை அதுல ரிலீஸ் பண்ணலாம்ல, அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க அரசாங்கத்துக்கிட்ட?
அந்த மாதிரி நாங்கள் நிறைய நான் கோரிக்கை வச்சேன், எஸ்எஸ்சி வச்சேன். நாங்கள் தமிழ்நாட்டோட 7000 திருமண மண்டபத்தையுமே நாங்கள் வந்து தேட்டராகவே கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தோம். 50 ரூபா டிக்கெட் சொல்லியிருந்தோம், ஏசி தேட்டர் 60 ரூபா சொன்னோம். யார் நடைமுறைப்படுத்துறது? உங்களுக்கு யார் மணி கட்டுறது? கவர்மெண்ட் தான் கட்டணும், கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். கவர்மெண்ட் சொன்னா எங்க முடியும்? கவர்மெண்ட் சேர்ந்து கோரிக்கை, நான் பெரியவனா நீ பெரிய. இப்போ ஒன்றும் இல்லைங்க, சினிமாவிலேயே இப்போ நடிகர்கள்லாம் எல்லாம் சேர்ந்து இப்போ கமல் சொன்னார் ஒரு மாசத்துக்கு முன்னே, நான் சிறு படம் தான் இன்னைக்கு சினிமாவுக்கு வாழ வைக்கிறேன். அப்புறம் கமலை ஒரு கோரிக்கை வைக்கலாம்ல, ரஜினி வைக்கலாம்ல, கமலை விஜய் எல்லாரும் வைக்கலாம்ல. அவங்களும் கீழே இருந்தானே வந்தாங்க, அடிமட்டத்துல தான் வந்தாங்க. ஏற்கனவே சொல்லி ரஜினி சார் வந்து சென்னைக்கு முதல் வந்தப்ப எல்எஸ்சில பிளாட்ஃபார்ம்ல படுத்து சந்தேஷம் உள்ள போயிட்டு வந்தார் ரஜினிகாந்த். கேளுங்க நேரா போய் இதே மீடியா சொல்றேன். கமல் எப்படி இருந்தார்? 16 கோமணம் கட்டிட்டு இப்பவே ஜெட்டி, அன்னைக்கு கோமணங்கிறது லங்கோடுப்பாங்க, அதை கட்டி கமலஹாசன் வந்தவர் தானே. சிவாஜி சொல்லுங்க, யார் சொல்லுங்க? இன்னைக்கு இருக்கிற அத்தனை நடிகர் சொல்லுங்க, எல்லாருமே மாநில கூச்சி வந்தாங்களா? இல்ல இல்ல, இதே மாதிரி தானே எல்லாரும் எப்படி உட்காந்து எதுவும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. அவங்களாம் அதை சப்போர்ட் பண்ண, எங்களை பேரு சிறுபத்தாலும் சப்போர்ட் பண்ணோம். கேட்டா அவங்களை யார் படம் சொன்னதுன்றான், நீ தான் ரிலீஸ் பண்ணுங்கிறான். தேட்டர் போனா அப்படியே ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லை அப்படின்னா அப்ப எப்பதான் இவங்க கனவுல நிறைவேறுது, எப்பதான் உங்க கனவு நிறைவேறுது? இவங்களாம் யாரு இப்ப இது பண்றது? எல்லாரும் வாழையடி வாழையா தான் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தேட்டருக்காரங்க தான் ஒரு முடிவு பண்ணி கவர்மெண்ட், நான் கவர்மெண்ட்டை போய் குறை சொன்னா கூட தேட்டர் தான் முடிவு பண்ணும். அதுக்கு தேட்டருக்காரங்க எல்லாம் சேர்ந்து முதல்வர் முதல்வர் எல்லாருமே செய்ய தான் ரெடியா இருக்காங்க. யாருமே முறையா நின்று ஒண்ணு சேர்றது இல்லை. 10 பேர் சேர்ந்து கை தந்தாலும் சவுண்டு வரும். யாருக்கு ஒண்ணு சிறப்பு? நான் எல்லாத்துக்கும் வருவேன். எதுக்கு எல்லாத்துக்கும் நான் வருவேன். எதுக்கு கூப்பிட்டாலும் சரி, நல்லது கெட்டது அடி உத குத்து எல்லாத்துக்கும் நான் வருவேன். எல்லாரும் வரணும்ல.
நமக்கு என்ன நமக்கு ஒதுங்கி போயிடுறாங்க. இப்ப என்ன கூப்பிட்டு பாரு, ஒரு பேர் என்ன, நான் என்னோட சொந்த பிள்ளை தான் கேட்டாரு, ஒண்ணுமே சொல்ல வச்சுன்னு தான் சொன்னேன். நான் வேற அது மாதிரி உதவி பண்ணணும். அந்த உதவி பண்ண மனப்பக்கம் தான் மேலே வர முடியும். வரவே இல்லையே. வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 4 பிஏ கூட வச்சிருக்கோம், 4 ஜாரா கூட வச்சுட்டு அவனையும் உள்ளே உள்ள பேசவே விடுறது இல்லை. என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் காரணம் தேட்டருக்காரெல்லாம் ஒன்று சேரணும். இன்னும் நம்ம சினிமாக்காரங்களே இன்னும் ஒன்று சேரணும். நீ பெரியவன் நான் பெரிய, முன்ன அந்த தாழ் மனம் ஒன்று தூக்கி போடணும். அது எந்த சங்கம் சரி, அது தயாரிப்பா சங்கம் சரி, அது வெப்சைட் இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்து போனோம்னா சினிமா நல்லா இருக்குங்க, எல்லாரையும் காப்பாத்துங்க. நன்றி.
எத்தனை தேட்டர் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்கீங்க நீங்க?
Sir minimum 50 sir, maximum 70 sir.
50 to 70 theatre.
50 to 70 sir.
எப்ப சார் ரிலீஸ் பிளான்?
சார் அது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு சார். என்னன்னா இப்ப வார வாரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கண்ணாமண்ணான்னு படம் வந்துட்டு இருக்கு சார். ஒரு ரெகுலேஷன்ஸ் இல்லாம இருக்கு. இதுக்கு எல்லாமே ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார், இந்த பிரச்சனையே வராது. இப்போ அடுத்த வாரத்துக்கு என்ன படம் வருது இந்த வாரம் நம்ம கரெக்டா டிசைட் பண்ண முடியாது சார். அப்படி இருக்கு. ஒரு 3 நாள் முன்னாடி, 4 நாள் முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க. சரி பஸ் இது நடைமுறை கரெக்டா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டா போயிடும்
அதுக்கு நீங்க ஏதாவது சங்கங்களை அணுகுனீங்களா?
சார். சங்கத்தில் நம்ம சங்கத்தை போய் நான் சொல்ற மாதிரி தான் இப்போ அன்பு செல்வன் சார் எல்லாம் இறங்கி வந்து செய்யறாங்க.
டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கத்தை
பெரிய ப்ரொடியூசர் யாருமே வர மாட்டாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒண்ணுமே இல்லை, ஒரு குப்பத்தராஜ ஒரு பிரச்சனை சார். எங்க ஆர்டர் தப்பு பண்ணிட்டாங்க, கொண்டு போய் கொடுத்துருக்கோம்.
அதான் நான் சொல்ல வந்து நீ சொல்லிட்டேன்.
ஆமா, 2017 கொடுத்த சப்ஜெக்ட் இன்ன வரைக்கும் ரிசல்ட்
2017ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட் இல்லை.
எந்த
இல்லை.
இந்த நிமிஷம் வரைக்கும் ப்ரொடியூசர் கவுன்சில்
யூனியன்ல
அதனால குறிப்பா அந்த ஆள் சொல்ல விரும்பல.
இல்ல, ஆள் பேர் வேணாம், ப்ரொடியூசர் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
இன்னும் நடவடிக்கை எடுக்கணும்.
அவரே போன் பண்ணி கம்ப்ளைண்ட் யார் மேல பண்ணணுமோ அவர் போன் பண்ணி என்ன போய் கொடுத்தீங்க போல, நான் லெட்டர் கொடுத்தேன் அப்படின்ட்டு அவர் எங்களுக்கு போன் பண்ணி சொல்றாரு.
அப்ப சங்கங்கள் எதுவும் உதவி செய்யறீங்க நீங்க?
தெரியாது.
ஆனா எங்களுக்கு சங்கம் உதவி பண்ணது வந்து கீப்பு உதவி பண்ணது 50. இப்போ சார் சொன்னா சரண் சார் 50 தேட்டரு வெறும் 4000 ரூபா தான்.
ஆமா.
அவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க.
ஆமா, எங்க சங்கத்துல அதே மாதிரி தந்தி நீ சினிமா வாழ வச்சிட்டு இருக்க, நம்ம வார வாரம் ஓடுறோம் சார். இன்னைக்கு சினிமாவுக்கு 4 விளம்பரம் கொடுத்துருக்காங்க, 8 லட்சம் ரூபா. அது என்னன்னா ரஜினியா இருந்தாலும் சரி, கமலா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் சரி, சிம்புவா இருந்தாலும் சரி, தனுஷா இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயனா இருந்தாலும் சரி, விஜய் இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்குமே தினத்தந்தி வந்து அவங்களுக்கு 8 லட்சம் ரூபா சும்மா விளம்பரம் கொடுத்துருக்கு. யாருமே காசு கொடுத்திருந்தா இப்ப விளம்பரம் போறதில்ல. எங்களுக்கு தான் கொடுத்த அந்த விளம்பரம். ஆக்சுவலா கொரோனால எல்லாம் கஷ்டப்படுறாங்க, சிறுபடம்லாம் பெருசா வர முடியாது. அவங்க தந்தி வந்து எங்களுக்கு தான் கொடுத்துருச்சு. ஆனா அவங்களுக்கு ஏன்னா இப்ப கொடுத்தா எல்லாரும் ஒரே முதல்ல கொடுத்தாரு கொடுத்து, ஆனா அவங்களும் அந்த 8 லட்ச ரூபா விளம்பரத்தை 4 விளம்பரத்தை கொடுத்துட்டு அவங்களும் விளம்பரம் கொடுக்கல. ஆனா தந்திக்காரங்க கொடுத்தது வேற விளம்பரத்துக்காக. சரி, இப்படி ஒரு உதவி பண்ணா நிறைய விளம்பரம் வரும்னு கொடுத்தாங்க. எப்படி தந்தி விளம்பரம் சினிமா கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சினிமா இன்னை வரைக்குமே சினிமா வந்து எடுத்து தந்தி தான் வரும். தினத்தந்தி பேப்பரை பார்க்காத ஆளே கிடையாது. அப்பேர் தந்தி கூட உதவி பண்ணும்போது நீ 100 கோடி சம்பளம் வாங்குறோம் சரி, 50 கோடி வாங்குறோம் சரி, 5 கோடி வாங்குறோம், எல்லாருமே அந்த ஓசி விளம்பரத்தை கொடுத்துட்டு அவங்கள அங்கே நிப்பாட்டுறாங்க. விளம்பரம் அந்த மனப்பக்கம் வரணுங்க. இப்ப சொன்னார் 50 தேட்டர், அதுமாதிரி தந்தி விளம்பரம் எல்லாமே எங்க சங்கத்துக்கு எல்லாமே உதவி பண்றாங்க. ஆனா அந்த சங்கங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து, தேட்டர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து படம் எடுத்த டைரக்டர் பிடிச்சி வாழ வைக்கிறது யாருமே அந்த வழி செய்யல. அந்த வழி செய்யறது கூடிய நடக்கும்.
அங்க போய்
பத்திரிகையாளர்களுக்கும் இங்க வந்திருக்க நண்பர்களுக்கும் வணக்கம் தெரிவிக்கிறேன். இந்த படத்துல நான் லீட் கேரக்டர் பண்றேன். என்னோட பேர் வந்து திவான். ஸோ இந்த படம் பண்றதுக்கு இது வந்து என்னோட முதல் படம். இந்த படம் பண்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தை வந்து நம்ம நார்மலா 2 மணி நேரம் 2 மணி நேரம் பார்ப்போம். அந்த படம் பார்க்கும்போது நம்ம வந்து அந்த படம் எப்படி எடுத்துருக்காங்க, இவ்வளவு சிம்பிளா எடுத்துருக்காங்க, நிறைய கமெண்ட் பண்ணுவோம். ஆனா அந்த படத்தை நடிக்கும் போது தான் தெரிஞ்சு ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் சரி, ஒவ்வொரு டெக்னீஷியன் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஒரு படத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால இந்த படத்துல வந்து நம்ம டைரக்டரும் சரி, நம்ம என்னோட டான்ஸ் மாஸ்டர் பவர் சிவான் இருக்காங்க, அவரும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கட்டிட்டு அந்த படத்தை வந்து ஒரு முழுமை அடைகிறதுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. எல்லாம் தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தோம். இந்த படத்தை எப்படின்னா, ஒரு படத்துல வந்து முத முத ஒரு இன்ட்ரோடியூஸ் ஆகிறாங்க, எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் இன்ட்ரோடியூஸ் ஆகிறாங்க டெபியூட்டன்ட், அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை அது கொடுக்கும். ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சினி ஃபீல்டுல உள்ள போறாங்கிறத இந்த படத்துல நாங்கள் வந்து சொல்லாம சொல்லியிருக்கோம். இந்த படத்தை பார்த்து எல்லாரும் எங்க மாதிரி ஆளுங்களுக்கு புது நடிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எப்படி சார் இந்த டைட்டில் எப்படி?
சார் டைட்டில் வந்து சார் இது அந்த credits goes to Vivek sir. Sir Vivek அந்த டைட்டில் சொல்லும் போதே எனக்கு விவேக் சார் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ பெரிய பெரிய படத்துங்களுக்கு வந்து மெர்ஜ் ஆகிற இந்த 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 டைட்டில் வந்து நம்ம படத்தை கிடைச்சிருக்குங்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
அதுக்கு காரணம் சார் தான்.
ஆனா அது காரணம் சார், நான் அந்த டைட்டில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் சார் இந்த டைட்டிலுக்கு மட்டும் நாங்கள் போராடிட்டு இருந்தோம். அந்த டைட்டில் நம்ம கிட்ட கரெக்டாக வாங்கி கொடுத்து நம்ம அன்பு செல்வன் சார் தான். அவர் இல்லைன்னா கண்டிப்பா அந்த டைட்டில் எங்களுக்கு கிடைச்சிருக்காரு சார். அதனால அவருக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லியிருக்கேன் சார். நம்ம பேசிட்டு இருக்கும்போது எஸ்போக சரவணன் சார் சொன்னாங்கல்ல, நான் பண்ண வேண்டியது வந்து மிஸ் பண்ணிட்டேங்க. அவர் மிஸ் பண்ணனால தான் அந்த கேரக்டர் எனக்கு கிடைச்சது. அவர் மிஸ் பண்ணலைன்னா நான் இந்த சான்ஸ் இங்கே உட்கார்றதுக்கு மிஸ் பண்ணிருப்பேன் sir. Thank you sir.
YSY reads இந்த கம்பெனிக்கிட்ட எங்களுடைய லார்ட் லபக்குதாஸ் ஆடியோ ரைட்ஸை நாங்கள் கொடுக்குறோம். அதை வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து தனசேகர் அவர் கையில் நாங்கள் வாங்கியிருக்கணும். அவர் சார்பாக அன்புசெல்வன் சார் வாங்கிக்குவார். ஒரு சைடில் எங்கள் டீம் லார்ட் லபக்குதாஸ் டீமும் அவங்க வாங்கிக்குவாங்க. அதை வந்து அவங்க அதை கொடுக்கறது வந்து எஸ்போகஸ் சரவணன் அவர் கொடுப்பாரு அன்புசெல்வன் சார்கிட்ட. அப்புறம் நம்ம டீம் எல்லாருமே இதில் கலந்துக்கணும் கண்டிப்பாக.
சினிமா வரலாற்றுலயே இப்போ ஒரு டைட்டில் வச்சு இவ்வளோ சீக்கிரம் சென்சார் எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்தில் 35 வருஷம் சினிமாவில் இந்த டைட்டில் வைக்காம இன்னைக்கு நான் சென்சார் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த படத்துக்கு நான் சென்சார் நீங்கள் சொல்லிருக்கேன். மிகப்பெரிய வாழ்த்து. இந்த படம் இதோட ஒரு பெரிய லால் லாக்டா சொல்லி வரணும்.
இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்க டீம் எல்லாருக்குமே லார்ட் லபக்குதாஸ் தான்.
ஆமா,
இந்த சீரி கொடுத்துடலாம்.
இந்த சீரியல் வந்து சரவணன் சார் பெற்றிருக்கிறார். லார்டு லபக்குதாஸ் ஆயிடுறாரு மேலேருந்து. ஆமா சார்,
கார்த்திக்
லைனை வாங்கிக்கோங்க.
அடுத்து வாங்க சார், வாங்க, உள்ள வாங்க சார்.
All the best.
இன்னொன்று
கை கொடுங்க. பாருங்க, நம்ம சொன்ன மாதிரியே எல்லாருமே லார்டு லபக்குதாஸ் ஆகிட்டாங்க பாருங்க.
சார் எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, ஆடியோ வரல.
கை தட்டுங்க, கை தட்டுங்க சார். அவருக்கு சார் கருணா சார். உண்மையில நீங்க ஒண்ணு கொடுங்க.
கூட வாங்க,
ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி இருக்கீங்களா? அடுத்து
வாங்க, லைனா கொடுங்க எல்லாரும். வாங்க வாங்க, எல்லா லார்டு லபக்குதாஸும் வாங்க.
ஒண்ணுதான் சுத்தி சுத்தி வருது.
கிருஷ்ணா வாங்க.
அடுத்து வாங்க சார், உள்ள வாங்க.
ரொம்ப பொறுமையான தயாரிப்பாளர், நிதானமான தயாரிப்பாளர் பேர் கிருஷ்ணா.
என்ன அடுத்து இவங்களுக்கு.
வேறு போட்டு கொடுக்கணும்.
அண்ணா, மேடம் நீங்க போய் வாங்கிக்கோங்க, போங்க.
ஆமா, ஆம்பளைங்கள லார்டு லபக்குதாஸ், பெண்களும் ஒரு வீர பெண்மணியா வரணும்ல.
போங்க, உள்ள போங்க, வாங்கிக்கோங்க.
வாங்க,
அண்ணா உள்ள வாங்க, அண்ணா உள்ள வாங்க.
அப்படியே எல்லாரும் அப்படியே சீல் எல்லாம் வச்சு அப்படியே நிக்கிறோம். அப்படியே எல்லாம் லைனா போட்டோ எடுத்துருவோம். வாங்க சார், எல்லாம் அப்படியே சீல் எடுத்து வாங்க. லார்டு லபக்குதாஸ் வெற்றி பெறணும். சொல்லுங்க பாய், எல்லாம் சேர்ந்து Lord Labakkudoss, Lord Labakkudoss, Lord Labakkudoss.